சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆவணி திங்கள் 9ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஆகஸ்ட் 25ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை 6ஆம் தேய்பிறை காலை 11:30 மணி வரை, பரணி விண்மீன் நள்ளிரவு 11 மணி வரை, அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து 839வது திருக்குறள். பெரிது இனிது பேதையர்கேண்மை பிரிவின்கண் பிழை தருவது ஒன்று இல். ஆவணித்திங்கள் அரிமாவடிவ சிம்ம வீடு திரு எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. ஆயன அரக்கன் அலற அடர்த்திட்டு தேவாயன அருளார் செல்வம் கொடுத்திட்ட கோவே எருக்கத்தம்புலியூர் மிகு கோயில் தேவே என அல்லல் தீர்தல் திடமாமே. மறையான் நெடுமாழ்கான் பரியான் மழுவேந்தி நிறையாமதி சூடி நிகழ்முத்திந்தொத்தே இறையான் எருக்கத்தம்புலியூரிடங்கொண்ட கரையார் மிடற்றானை கருதக் கெடும் வினையே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் 7ஆம் திருமுறை. விண்ணாந்தன மேகங்கள் நின்று பொழிய மன்னாரக் கொணர்ந்தெற்றியோர் வெண்ணை வடவால் பன்னார் மொழிப்பாவையராடும் துறையூர் அண்ணா உனை வேண்டிக் கொள்வேந்தவ நெறியே. நிழற்கோள் ராகு திருநாகேஸ்வரம் 5ஆம் திருமுறை. வட்டமாமதில் மூன்றுடன் வல்லரன் சுட்ட செய்கையராகிலும் சூழ்ந்தவர் குட்டவல்வினை திட்டுக் குளிர்விற்கும் சிற்றர்வோள் திருநாகேச்சரவரே. சிறுதொண்ட நாயனார், கழற்சிங்க நாயனார், போகர், ஆதி சிவப்பிரகாசர், நின்றசீர் நெடுமாற நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருஆலங்காடு, திருப்பைஞ்ஞீலி, திரு சிவபுரி, திருவாஞ்சியம், திரு பட்டீச்சரம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அடுப்பு வடிவ பரணி விண்மீன் இரண்டாம் திருமுறை. தூய மலரானும் நெடியானும் அறியாரவனது தோற்ற நிலையின் ஏய வகையானதனையார் அறிவார் அணிகுள் மார்பினகலம் வாயனலு நீரதனிவானுமைதனோடு முறைபட்டீச்சரமே மேயவனது ஈரடியும் ஏத்த எளிதாகும் நலமேலுலகமே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவைமூவினமியின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல். வைராக்கிய சதகம் 49. ஒழித்திடும் பவப்பகை விரைந்து உள்ளமே ஓது மூதுணர்வோர் முன்பளிச்சு பாடலை அரற்கே அவை விடற்கிழம்பாவையுரை போலும் கழித்திடேலுவச்சாரமின்றிதனை நீ கட்டுரை எனக் கொள்வாய் விழித்து மாறனை எரித்ததே அருள் பெறும் பிறப்பினர் விருப்பமீதே. கைலை குருமினியின் பதிற்றுப்பத்தந்தாதி. கோமான் துறவோர் தமக்கென்றும் கோதே புரியும் கிடுமையினால் ஏமாப்பொரு சிற்றினத்தோடு எளியேன் சேர்துயர்தனை அழிப்பாய் ஆமாறு அறிந்து வளவிறப்பில் ஆற்றும் நற்பேறு அதன் வழியே பூமாலைகளால் புனைந்து உன்னை போற்றும் பேறு பெற்றுளேனே என ஓதி துதித்து வணங்கி நெஞ்சம் நிகழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.